இருக்கிற ரசிகர்கள் அண்ணா பற்றி எம்ஜிஆர் பற்றி ஒன்றும் தெரியாது அவங்களுக்கெல்லாம். அதனால் விளைவு பின்விளைவு அவருக்கு தான். மக்களில் கூட்டம் சேர்ம கண்டி மக்கள்லாம் அவர் சிஎம்மாக ஆக மாட்டார், ஓட்டும் போட மாட்டாங்க. கூட்டம் சார். நான் கூட விஜயகாந்த் ரசிகர், விஜய் ரசிகர் தான், பயங்கர ஃபேன் நான்.
சரி, ஏன்?
ஆனால் நான் ஓட்டு போட மாட்டேன். அரசியலுக்கு தகுந்த ஒரு ஆள் இல்லை, அவ்வளோ அனுபவம் இல்லை. அரசியலில் நிறைய இருக்குது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்றாரு. எவ்வளோ இப்போ நவீன் கூட படுகொலை செய்யப்பட்டார்,
ஆமாம்,
அதுக்கு போனாரா? இப்போ அவர் மாநாட்டிலே ஒரு 5 பேர் இறந்தாங்க, அதுக்கு போனாரா?
சரி.
களத்தில் இறங்கணும், போராடணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், முகத்தை வந்து வெளியில் காமிக்கணும். எல்லாருக்கும் விஜய் பட்டி தொட்டியெல்லாம் பரவணும். வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு அரசியல் வரணும்னா வர முடியாது. மீட்டிங் மட்டும் வந்து பேசுகிறோன்னா அது மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு சீரியல் நடிக்கிறவங்க வந்தால் கூட 100 பேர் கூடுறான். இவர் ஒரு ஸ்டார், கூட்டம் கூட்டம் தான். அதனால் வந்து அவருக்கு ஓட்டு போடுவான்றதெல்லாம் சாத்தியம் இல்லை.
அண்ணாவையும் எம்ஜிஆரையும் பயன்படுத்துறது மூலியமா தன்னை அவங்களோட ஒப்பிட்டு கொண்டு போறாரா?
அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அது ஏனிய சேர்னாலும் எட்டாது. அவங்க வேறு, இவர் வேறு. இவர் காமிக்கலாம கண்டி மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க.
Taste Daily. Taste the Daily.